Good evening. So நம்ம TNPSC mains தேர்வு, அதாவது group1 group2 ரெண்டு ரிசல்ட் வந்திருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எல்லாருக்குமே தெரியும். இந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் வந்து தமிழில் எழுதினால் மதிப்பெண்களை வழங்குவதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பல நெடுங்காலமாக இருக்கிறது. அது நிரூபிக்கப்பட்டும் இருக்கிறது. ரீசெண்டாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கூட ஹைகோர்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, TNPSC இதில் வந்து இந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் விரிவான விடையளி தேர்வில் தமிழில் எழுதினவங்களுக்கு ஏன் மதிப்பெண் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஸோ தமிழில் எழுதுகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தெரிந்த பேராசிரியர்களை வைத்து அந்த விடைத்தாள்களை திருத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஹைகோர்ட் சொல்லியும் கூட இப்போ வந்த ரிசல்ட்ஸ் நம்ம group2A நான் இன்டர்வியூ ரிசல்ட்டில் 5590 போஸ்ட்டு, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90% மேலே, அதாவது 5000க்கும் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆங்கிலத்தில் எழுதினவங்க தான் செலக்ட் ஆகிருக்கிறாங்க. இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தர் ஆங்கிலத்தில் அவரோட ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்காது, பட் கண்டென்ட் இருக்கும், அவருக்கு நல்ல மார்க் வந்திருக்குது. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருந்தும் கண்டென்ட் ரொம்ப நல்லா இருந்தும் அவர்களுக்கு ரேங்க் ரொம்ப பின்னாடி போயிருக்குது. நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ஏன் வந்து TNP, அது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தமிழில் எழுதினால் மதிப்பெண் வழங்குவதில்லை என்பது இதை விட ஒரு வெட்கக்கேடு உலகத்தில் எதுவும் கிடையாது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தமிழில் எழுதினா நாங்கள் மதிப்பெண் கொடுக்க மாட்டேங்கிறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அநீதி. சமூக நீதி நம்ம சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வெறும் வெற்று காகிதம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அநீதி. எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் எழுதி பாதிக்கப்பட்டு அவர்களால் மதிப்பெண் பெற முடியாமல் ஃபெயில் ஆகிருக்கிறாங்க. 3 வருஷம் இந்த ப்ராசஸ் முடிகிறதுக்கே 3 வருஷம் ஆச்சு. group2 exam process முடிகிறதுக்கே 3 வருஷம் ஆச்சு. ஸோ தமிழில் எழுதுறதுனால ஃபெயில் ஆகிருக்கு, மார்க் கம்மியாக வந்திருக்குது அப்படிங்கிற நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ரொம்ப முக்கியமான சொல்கிறாங்க, காரணம் கல்லூரியில் ஆங்கிலத்தில் கற்றுக் கொடுக்கும் பேராசிரியர்கள் இதனை திருத்துகிறார்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேப்பரை கரெக்ட் பண்ணுறவங்க, பேப்பர் திருத்துறவங்க மோஸ்ட்லி காலேஜ் ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்க மோஸ்ட்லி காலேஜஸில் இங்கிலீஷில் நடத்துகிறாங்க. அவங்க ஃபிசிக்ஸ் ப்ரொஃபஸராக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸராக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸராக இருக்கட்டும், காலேஜில் இங்கிலீஷ் நடத்துகிறாங்க. ஸோ 365 நாளும் இங்கிலீஷ்லேயே நடத்தி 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 இங்கே வந்து இங்கிலீஷில் ஒரு பேப்பரை பார்க்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக மார்க் கொடுக்குறாங்க. தமிழில் எழுதும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவர்களால் மதிப்பெண் கொடுக்க இயலவில்லை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பேராசிரியருடைய தவறு. எப்படி அந்த பேராசிரியர் வந்து அதை இப்படி செய்யலாம்? அதை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? TNPSCக்கு இருக்குது. பேப்பர் திருத்துறதுக்குன்னு சொல்லி ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த செக்ஷனுக்குன்னு ஒரு அண்டர் செக்ரட்டரி இருப்பார், ஒரு செக்ஷன் ஆஃபீஸர் இருப்பார், ஒரு அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் இருப்பார். அவங்கெல்லாம் வந்து பேப்பரை வாங்கி இங்கிலீஷில் எழுதுனா இத்தனை மார்க் போட்டிருக்கிறாங்க, தமிழ் எழுதுனா இத்தனை மார்க் போட்டிருக்கிறீங்க, ஏன் கம்மியாக போட்டிருக்கிறீங்க அப்படின்னு கேட்க வேண்டிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அதை கேட்காமல் வாய் மூடி மௌனியாக இருப்பது ஏன் என்ற கேள்வி அனைத்து தேர்வர்கள் மத்தியிலும் உள்ளது. ஸோ பேப்பர் திருத்துறவங்க ஆங்கிலத்தில் வந்து கிளாஸில் வந்து ஸ்கூல் காலேஜஸில் அவங்க வந்து பாடம் நடத்துகிறதால இங்கே தமிழை புறக்கணிக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இது வந்து ஒருவருடைய வாழ்க்கை. ஒருத்தர் வந்து எக்ஸாம் ப்ராசஸ் முடிகிறதுக்கே 3 வருஷம் ஆகுது. அவர் தமிழில் கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்க 3 வருஷம் கழித்து தமிழில் எழுதியதால் உனக்கு வேலை கிடைக்காது, வேலை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி அவரை வெளியே அனுப்புறது எந்த விதத்தில் நியாயம்?
பிறகு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தமிழுக்கு அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம். ஒரு பக்கம் தமிழுக்கு ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க, ரிசர்வேஷன் கொடுத்து அதிகப்படியான ரிசர்வேஷன் கொடுத்து நல்லா எழுதுகிற ஆங்கில மீடியம் பசங்களை வெளியே அனுப்புகிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் நல்லா எழுதினாலும் மார்க் கொடுக்கறது இல்லை. பிறகு யாருக்கு தான் இந்த டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாத்தியமாக இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. பேப்பர் திருத்துறவர் வந்து ஆங்கிலத்தில் கல்லூரியில் பாடம் நடத்துவதால் அவரால் இங்கு தமிழை புறக்கணிக்க அப்படின்னா திருத்துறவர் மேலே இது வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலை. கல்லூரி பேராசிரியர்கள் சரியான முறையில் தமிழ் தெரிந்தவர்களை திருத்த வைக்க வேண்டும் என்று ஹைகோர்ட் சொல்லியும் கூட டிஎன்பிஎஸ்சி வந்து லட்சக்கணக்கான தேர்வர்களின் வாழ்க்கையில் விளையாடி இருக்கிறார்கள் என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒரு உண்மை. அப்புறம் இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, அந்த கீ பாயிண்ட்ஸ் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க, கீ பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அந்த கீ பாயிண்ட்ஸ் வந்து ஆங்கிலத்தில் தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஏன் டிஎன்பிஎஸ்சி வந்து கீ பாயிண்ட்ஸ் ஒரு ஆன்சர் எழுதும்பொழுது ஒருத்தர் ஒரு ஆன்சர் எழுதியிருக்கிறாரு, அந்த ஆன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கீ பாயிண்ட்ஸாக வச்சு கரெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய டிஎன்பிஎஸ்சி அந்த கீ பாயிண்ட்ஸை அந்த பேராசிரியர்களுக்கு தமிழில் கொடுக்க முடியாதா? தமிழ் என்ன இவர் வேற எங்கேயோ இருந்து வந்த மொழியா? தமிழில் வந்து ஒரு கீ பாயிண்ட் கொடுக்கக்கூட வக்கில் இல்லாமல் ஒரு அமைப்பு இருக்குது, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் செக்ரட்டரி இருப்பார், சேர்மன் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருப்பார், கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினர் இருப்பார். ஒரு 3 ஐஏஎஸ் அதிகாரிகள் கொண்ட ஒரு அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் கீ பாயிண்ட் வழங்க முடியவில்லை என்றால் இதை நாம் என்ன சொல்வது? பிறகு எதுக்கு நாங்கள் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்குறோம், தமிழில் படிங்க, தமிழில் படித்த அரசு வேலை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களை நம்ப வைத்து கழுத்து அறுப்பதற்கு சமமான ஒன்று. அப்புறம் இன்னொன்று, ஆங்கிலத்தில் ஒருத்தர் எழுதிட்டேன்னா அவன் அறிவாளி, தமிழில் எழுதுனா அவன் முட்டாள் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனையோ பேர் தமிழில் ரொம்ப நல்லா எழுதுறவங்க நல்ல பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அதாவது வந்து ஒரு உப்பு சத்தியாகிரகம் பற்றி நம்ம கேட்குறோம் அப்படின்னா அந்த உப்பு சத்தியாகிரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் எழுதுகிறவங்க எழுதுகிற பாயிண்ட்ஸை விட இவங்க தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூட்டபிளான பாயிண்ட்ஸாக எழுதுவாங்க. அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் வந்து உதாரணமாக நான் சொல்கிறேன், அந்த வெங்கடேசன் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குது வரலாறுல. அந்த புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பாயிண்ட்ஸ் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும், எங்கேயுமே இல்லாத பாயிண்ட்ஸாக இருக்கும். அந்த பாயிண்ட்ஸாக தேடி கண்டுபிடிச்சி அவங்க எழுதுவாங்க. இது நிறைய நடந்திருக்கு. ஒரு மெயின்ஸ் பேப்பர் தமிழ் மீடியம் எழுதின ஒரு தமிழ் எழுதின ஒரு பேப்பர் ஃபஸ்ட்டு வேல்யூஷன் பண்ணவர் 13 மார்க் போட்டிருக்காரு 15 மார்க்குக்கு. ரெண்டாவது வேல்யூஷன் பண்ணுறவர் 1 மார்க் தான் போட்டிருக்காரு. அது எப்படி முடியுது? ஃபஸ்ட்டு வேல்யூஷன் பண்ணவர் group 1 mains examination paper 2022ஆம் வருஷம் வந்த ஒரு பேப்பரு, நான் என் கண்ணால் பார்த்தேன், ஆர்டிஐயில் போட்டு வாங்கின ஒரு பேப்பர். ஃபஸ்ட்டு வேல்யூஷன் பண்ணவர் அந்த பேப்பருக்கு 15 மார்க்குக்கு 13 மதிப்பெண் கொடுக்கிறார். ரெண்டாவது வேல்யூஷன் பண்ணுறவர் வெறும் 1 மார்க் தான் கொடுக்குறாருன்னா யார் உங்களை எப்படி மார்க் கம்மியாக போட சொல்கிறது? அப்புறம் தமிழில் எழுதுனா மார்க் கம்மியாக போடணும்னு சொல்லி யாரும் சொல்கிறாங்களா? வேறு எதுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் எக்ஸாம் வைக்கிறீங்க, ஒன்லி இங்கிலீஷில் மட்டும் வச்சுட்டு போவாங்க, யார் உங்களை வேணாம் சொன்னால்? இப்போது நம்ம ப்ரிலிமினரி எக்ஸாம் நடக்கும்பொழுது அந்த கொஸ்டின் பேப்பரை பார்க்குறோம், அதில் வந்து பாயிண்ட் ஒரு நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதாவது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு 11th point எனக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கேள்வி தமிழிலும் இருக்குது இங்கிலீஷிலும் இருக்குது, இந்த கேள்வியில் ஏதாவது தவறு இருந்தால் ஆங்கிலம் தான் அதில் ஃபைனலாக நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் தமிழில் நீ தப்பாக கேள்வி நீங்கள் கேட்பீங்க, அதுக்கு ஆங்கிலத்தை தான் நீங்கள் ஃபைனலாக எடுத்துக்கணும் அப்படின்னா எதற்கு நீங்கள் தேர்வு வைக்கிறீங்க? முதல்ல தவறு ஏன் வரணும்? முதல்ல ஒரு டிரான்ஸ்லேஷன் கூட சரியாக செய்ய முடியலன்னு டிஎன்பிஎஸ்சி அமைப்பு எதுக்கு இருக்குது? அதாவது ஹோம் ரூல் மூவ்மெண்ட், இது ஒரு கேள்வி 2017 வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் எக்ஸாமில் கேட்ட, ஜிஎஸ்ல கேட்ட ஒரு கேள்வி. Home rule movement. Home rule movement அப்படின்னா என்னது? நம்ம தமிழில் படிச்சிருப்போம், தன்னாட்சி இயக்கம்னு படிச்சிருப்போம். எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணாங்க தெரியுமா? டிஎன்பிஎஸ்சியில் சுயாட்சின்னு போட்டாங்க. சுயாட்சிங்கிறது வேற, தன்னாட்சிங்கிறது வேற. தன்னாட்சி இயக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமாக அங்கே நம்முடைய அன்னி பெசன்ட் அம்மையார் இருந்தாங்க, அடையாறில் ஆரம்பித்தாங்க, அந்த மாதிரி போகும். சுயாட்சிங்கிறது வேறு. சுயாட்சி, சுயாட்சி சங்கம், அதில் வந்து பார்த்திங்கன்னா ராஜபாளையத்தில் வந்து பார்த்திங்கன்னா குமாரசாமி ராஜா சுயாட்சி சங்கத்தில் வந்திருப்பார். ஸோ இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் ஹோம் ரூல் மூவ்மெண்ட் என்றால் தன்னாட்சி இயக்கம் என்று கூட டிரான்ஸ்லேட் பண்ண தெரியாமல் அதனை சுயாட்சி சங்கம் என்று டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய டிஎன்பிஎஸ்சி தமிழில் தப்பு தப்பாக டிஎன்பிஎஸ்சி டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு எங்கள் பசங்க தமிழில் மார்க் எழுதுனா நான் மார்க் போட முடியாது சொல்கிறதுக்கு எந்த அருகதையும் இல்லை என்பது மாணவர்களுடைய குற்றச்சாட்டு. ஸோ இதான் அரசாங்கம் தமிழுக்கு கொடுக்கும் முக்கியத்துவம். அதாவது ஒரு யூபிஎஸ்சி ரிசல்ட்ஸ் வரும்பொழுது அந்த யூபிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க, அந்த ரிசல்ட்ஸை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. எப்படி வந்திருக்குது, எந்த ஏரியாவில் அதிகமாக செலக்ட் ஆகிருக்கிறாங்க, எந்த மாநிலத்தில் அதிகமாக செலக்ட் ஆகிருக்கிறாங்க, பர்டிகுலராக ஒரு மாநிலத்தில் அதிகமாக செலக்ட் ஆகிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு என்ன இந்த மாதிரி நிறைய அனலைஸ் பண்ணுவாங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சி எப்படி செயல்படுதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் என்னைக்காவது அனலைஸ் பண்ணிக்கிறாங்களா? என்றைக்குமே அவங்க அனலைஸ் பண்ணதே கிடையாது. நம்ம தமிழில் ரிசர்வேஷன் கொடுக்குறோம். கலைஞர் அவர்கள் 2010ஆம் வருடம் டிசம்பர் மாதம் செம்மொழி மாநாட்டில் தமிழில் வந்து படித்தவங்களுக்கு, தமிழ் படித்தவங்களுக்கு 10% இடஒதுக்கீடுனாரு. அப்புறம் 20% மாற்றினாங்க. அதனால தமிழ் மீடியம் படித்த மாணவர்கள் உண்மையிலேயே நல்ல பெனிஃபிட் ஆகிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அரசாங்கம் என்னைக்காவது அதை ஆய்வு பண்ணியிருக்கிறார்களா? ஒரு ரிசர்வேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா அது தேவையான ஆளுக்கு போய் சேரணும். அதை கூட கண்டுக்காமல் நான் ரிசர்வேஷன் மட்டும் கொடுத்துட்டேன், நான் தமிழுக்கு நல்லது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு அரசாங்கம் தேவையில்லையே. கடந்த 10 வருஷமாக தமிழில் எழுதியவர்கள் தான் தமிழ் மீடியம் கோட்டாவை பயன்படுத்தி அரசு வேலைக்கு வந்துக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏதோ ஒரு டிகிரியை தமிழில் போட்டு வாங்கி வச்சுட்டு மெயின்ஸ் எக்ஸாம் எழுதும் போது ஆங்கிலத்தில் எழுதுறாங்க. ஆங்கிலத்தில் அந்த மெயின்ஸ் எக்ஸாமை எழுதி தமிழ் மீடியம் கோட்டாவை பயன்படுத்தி வேலைக்கு வந்துடுறாங்க. ஸோ இது நடக்குதுங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியாது. அப்போ அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஒரு இடஒதுக்கீடை கொடுப்பது மட்டும் அரசாங்கத்தின் வேலை கிடையாது. அந்த இடஒதுக்கீடு சரியான நபர்களுக்கு போய் சேருகிறதா என்பதை கண்காணிப்பதும் அரசாங்கத்தின் வேலை. அரசாங்கம் இதை கண்காணித்தார்கள் என்றால் கண்டிப்பாக தமிழில் எழுதியவர்கள் ஆங்கிலத்தில் எழுதியவர்களை விட அதிக அளவு பாஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது உண்மையான ஒன்று. நன்றி.